வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது சிவபெருமானின் அம்சத்தில் பிறந்த நான்கு ராசிக்காரர்களை பற்றி. சிவன் பரம்பொருள். அவர் உருவமே யோகமும் ஞானமும் தியானமும் கருணையும். சில ராசிக்காரர்கள் இவரின் அந்த தெய்வீக அம்சங்களையே தங்களுள் தாங்கிக் கொண்டு பிறக்கிறார்கள். அந்த நான்கு ராசிகள் யாவை தெரியுமா? முதல் ராசி ரிஷபம். இது நந்தீஸ்வரனின் ராசி. சிவனின் வாகனமான நந்தி பொறுமையின் அடையாளம். ரிஷப ராசிக்காரர்கள் அமைதியாகவும் சாந்தமாகவும் நிலைத்த மனத்துடன் வாழ்பவர்கள். இவர்களின் சிந்தனையில் சிவனின் அமைதி ஒலிக்கிறது. இரண்டாம் ராசி விருச்சிகம். இது ருத்ர தத்துவம் கொண்ட ராசி. தாண்டவம், உற்சாகம், மாற்றம் இவை விருச்சிக ராசிக்காரர்களின் உயிர். இவர்களில் சிவனின் ருத்ர சக்தி உறைந்து நிற்கிறது. மூன்றாம் ராசி மகரம். இது தியானத்தின் ராசி. மகர ராசிக்காரர்கள் சிரமம் வந்தாலும் அதை தியானமாக மாற்றுபவர்கள். இவர்களில் யோகேஸ்வர சிவனின் அமைதி பிரதிபலிக்கிறது. நான்காம் ராசி மீனம். இது கருணை நிறைந்த ராசி. சிவனின் நாத பிரம்மம், அதாவது ஒளி வடிவ சிவம், இவர்களில் வாழ்கிறது. மீன ராசிக்காரர்கள் கருணையோடு, பக்தியோடு, அமைதியாக வாழ்பவர்கள். இந்த நான்கு ராசிகளும் சிவபெருமானின் நான்கு வடிவங்களை பிரதிபலிக்கின்றன. ரிஷபம் அமைதியான சிவம், விருச்சிகம் ருத்ர சிவம், மகரம் யோக சிவம், மீனம் கருணை சிவம். நாம் எந்த ராசியிலும் பிறந்திருந்தாலும் சிவபெருமானை மனதில் வைத்து நம்மை நாமே தியானித்தால் அவர் நம்முள் விழித்தெழுவார். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இது உங்கள் மருதம் மலர்கள் யூடியூப் சேனல். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், பகிருங்கள். மேலும் இப்படியான ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. ஓம் நம சிவாய.